ரெண்டு ரெண்டா நம்ம இந்த வெடியை ஃபுல்லா வெடிக்க போறோம். ஒன்று ஒன்றா வெடிக்க போறோம். நம்ம ஒன்று ஒன்றா வெடிக்க போறோம். வாங்க, அது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நம்ம இப்போ டபுள் ஷாட் அடிக்கும் பால் இப்போ வெடிக்க போறோம். டபுள் பால் எப்படி இருக்குன்னு நீங்க கொஞ்சம் பாருங்க. நல்லா பெருசா லென்த்தா இருக்கு. இப்போ இந்த டபுள் பாலை தான் வெடிக்கிறோம். அங்க தூரத்துல இருந்து பார்க்கலாம். கைஸ் பாருங்க கைஸ், அச்சாச்சு கைஸ், உங்களுக்கு தெரியுதா? இப்போ வெடிக்க போகுது கைஸ். கைஸ் கொஞ்சம் பயமாயிடுச்சு கைஸ். டபுள் பால் கொஞ்சம் இதாயிடுச்சு, ஆனால் செமையா வெடிச்சிச்சு கைஸ். இப்போ வந்து என்ன வெடிக்க போறோம்?
100.
100 வாலா வெடிக்க போறோம். கொஞ்சம் காமிங்க. 100 வாலா வெடிக்க போறோம். இப்போ வந்து என்ன வெடிக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 1000 வாலா வெடிக்காங்க. 100 வாலா, சாரி 100 வாலா வெடிக்காங்க ப்ரோ. பாருங்க கைஸ், எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு தெரியுதா? எப்படி இருந்துச்சு பாத்தீங்களா?
அதோடய வச்சு விட்டேன் நான்.
ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு கைஸ்.
இவ்வளவு வேகமா வந்துருச்சு. நீங்க ஏன் நான் திரும்பி பிரிச்சு விட்டீங்க?
இப்போ வெடிக்க போறது வந்து
5000.
5000 வாலா காய்ஸ். எவ்வளவு பிக்கா இருக்குன்னு பாருங்க காய்ஸ். இது ரொம்ப பெருசு காய்ஸ்.
யூடியூபர் நீ வேற.
இப்போ வந்து 5000 எப்படி வெடிக்குன்னு பார்ப்போம் காய்ஸ்.
நான் உருட்டி.
இப்போ 5000 வாலா வைக்க போறாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பக்கத்துல போய் எவ்வளோ லென்த்தா இருக்குன்னு பார்த்துக்கலாம். பாருங்க guys, எவ்வளோ லென்த்து, ரொம்ப தூரம் போகுது காய்ஸ்.
போன போன.
எல்லாமே இப்போ நிறைய பேர் வண்டியில வந்துட்டு இருக்காங்க.
ஏய் பாய்ஸ், யார் நம்ம பாய்ஸ்?
அங்க பாருங்க, இது வந்து இப்ப வெடிக்க போற அண்ணனோட ஃப்ரெண்டா பாருங்க
யாரு
வெடிலாம் வாங்கியாச்சா?
அலேசனா, நீ தான் இங்க இருக்க? நான் கூட வேற யாரும் நினைச்சேன்னா.
இல்ல இல்ல இல்ல, பார்த்தேன்.
கைஸ். அவங்க வந்து அவங்களோட நம்ம போக வேண்டாம் கைஸ். இதான் 5000 வாலா வெடிக்க போறது வந்து உங்க பேர் என்னது சொல்லிருங்க.
முனீஸ்வரன்.
முனீஸ்வரன் பேர் பார்த்தீங்களா? முனீஸ்வரன் வச்சிருக்காங்க. சூப்பரான பேர் கைஸ்.
Wait wait, happy Deepavali.
இங்க பாருங்க, முனீஸ்வரன் இருக்காங்க. ஹாப்பி தீபாவளின்னு சொல்லிட்டு தீபாவளினே ஆமாண்ணே.
ஏய் காலையிலே
பாருங்க கைஸ், வைக்க போறாங்க. நே 5000 வாலா வந்தாச்சு கைஸ். எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப காய்ஸ், ரொம்ப லென்த்து போய் ரொம்ப நேரம் வெடிச்சிச்சு காய்ஸ். பார்த்துக்கோங்க காய்ஸ். இங்க பாருங்க, 2 மணி ஆயிடுச்சுன்னு எல்லாம் வெடிக்காங்க. எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. 16 ஷாட் இப்போ வெடிக்க போகிறது 16 ஷாட் காய்ஸ். இப்போ இது யார் வெடிக்க போறாங்கன்னா உங்க பேர் என்னன்னு சொல்லிருங்க.
உனக்கு தெரியாத எத்தனை கூட இருக்கியே.
சொல்லுங்க, எனக்கு தெரியாது.
என் பேர் அலெக்ஸ், அலெக்ஸ் பாண்டியன்.
சொல்லுங்க.
தெரியுமா?
அலெக்ஸ் பாண்டியனா?
தெரியும்.
இவங்க பேர் அது இல்லை காய்ஸ். என்னன்னா எனக்கே மறந்துடுச்சு, என்னன்னு சொல்லுங்க.
என் பேர் அலெக்ஸ் தான்டா.
தினேஷ்குமார்.
அவங்க பேர் தினேஷ் குங்க தான்.
தினேஷ் யாரு வருது?
என்ன செய்ய போறாங்கன்னா இது வைக்க போறாங்க, 16 ஷாட் வைக்க போறாங்க.
என்னடா திரியே இல்லாம கொடுத்துருக்கீங்க?
இது என்னது?
ஓ, இங்க இருக்கா?
இப்ப இது என்ன, இப்ப எங்க இருந்து வெடிக்கும்னு இருங்க ஒரு நிமிஷம்.
இப்ப கையில வச்சுதான் அடிக்க போறோம்.
இப்ப நம்ம எங்க வெடிக்கும்? இதுதான் சிவராம் பட்டாசு கடை. எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சாமி தியேட்டருக்கு ஆப்போசிட்ல இருக்கு. அதான் சாமி தியேட்டரு. போங்க. அதுக்கு முன்னாடி ஐஸ் காய்ஸ். இப்ப முனிசனி வந்து இப்ப குண்டு போடுறாங்க, அக்னி போடுறாங்க, அக்னி பாம்பு போடுறாங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பாருங்க, கையில பிடிச்சு போடுறாங்க.
கையில போய் காட்டுறாங்க.
காய்ஸ், ரெண்டு நிறைய பேர் வண்டியில போயிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, கையில பிடிச்சு போட்டாங்க. எவ்வளவு ஃபாஸ்டா வெடிக்கிறாங்க பாத்துக்கோங்க.
ஏ, கம்மி சவுண்ட் கம்மியா தான் இருக்கு.
எவ்வளவு புகை வருதுன்னு பாத்துக்கோங்க காய்ஸ்.
போங்கண்ணே, போங்கண்ணே. ஏய், இது புடியா.
ஹாப்பி தீபாவளி.
குடுங்கண்ணா, சவுண்ட்
இப்ப என்ன வெடிக்காங்கன்னு பாருங்க காய்ஸ்.
இது வைக்க முடியாது, இன்னொரு திரி வைங்க.
ரொம்ப லென்த்தா போகுது இந்த வீடியோ.
ஏய், இதுல
போலாம் போலாம்.
16 ஷாட் இன்னும் பத்து வைக்கல.
இருங்க, இருங்க.
மாப்ள இங்க வா மாப்ள.
முதல்ல நம்ம சுட்டு குளிச்சிருவாங்க. மேல தூக்கி போனேன், மேல தூக்கி போன இந்தாண்ட வாடத்தை எங்க மேல போடுறதா?
பாருங்க காய்ஸ் எப்படி போடுறாங்கன்னு. காய்ஸ், நம்ம வெடிக்கிறத பார்த்துட்டு மழை பாருங்க காய்ஸ், எவ்வளவு ஃபாஸ்டா வெடிச்சிட்டு 60 வைக்க போறாங்க காய்ஸ்.
ஏய், இரியா, 60 இது.
பேர் வந்து விக்னேஷ் குமாரா.
ஏய், இருண்ணா, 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 இருண்ணா.
பாருங்க, 16 வைக்கிறாங்க காய்ஸ். 16 வச்சிட்டாங்க காய்ஸ். ஓடிடுவாங்க காய்ஸ். நம்ம ஒரு அடி தள்ளி தான் காய்ஸ் இருக்கணும். கேமரால உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். அண்ணே ஒரு நிமிஷம், அண்ணே ஒரு நிமிஷம், அண்ணே ஒரு நிமிஷம். பாருங்க காய்ஸ், எவ்வளவு லென்த்தா போகுது காய்ஸ். போயிடுச்சு காய்ஸ். பாருங்க காய்ஸ், காய்ஸ் பாருங்க காய்ஸ், 16 வெடிக்கும் காய்ஸ். 16 16 காய்ஸ். சூப்பரா இருக்கு. எப்படி இருக்குன்னு பாத்தீங்களா காய்ஸ்?
இங்க பாருங்க guys, நிறைய பேர் காசு வாங்கிட்டு போறாங்க. பாருங்க guys, எவ்வளவு அருமையான ஷாட்டு பாருங்க. ஷாட்டை பாருங்க guys, பார்க்க பார்க்க உங்களுக்கே பிடிக்கும் guys. இந்த மாதிரி உங்களுக்கு இது பட்டாசுலாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா சிவராம விசிட் பண்ணுங்க. ஏன்னா ஷாட்லாம் பாருங்க guys, எவ்வளவு அருமையா வெடிக்கும் பாருங்க guys. இவ்வளவு அருமையா வெடிக்கிற இதெல்லாம் எப்படி காய்ஸ் விட முடியும்? பாருங்க guys, பாருங்க guys, எவ்வளவு பக்கத்துல போய் காமிக்கேன் guys. இங்க பாருங்க guys, யாருன்னு தெரியாதனே இப்ப பாம்பு போடாங்க guys. பாருங்க guys, பாருங்க guys, உங்களுக்காக பக்கத்துல போயிட்டு பக்கத்துல வந்து காமிக்கேன் guys. ரிஸ்க் எடுத்து வந்து காமிக்கேன் பாருங்க. பாருங்க எங்க போகுது பாருங்க guys. Wait, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் guys. ஒரு ஃபாஸ்ட்னர்ல வராங்க guys. இங்க பாருங்க, ஹோல்ஸ் எல்லாம் விழுந்துச்சு. நீங்க மறக்காம இந்த மாதிரி வேணும் சிவராம மறக்க விசிட் பண்ணுங்க. பாருங்க guys, எவ்வளவு அருமையா வெடிக்கணே. இந்த மாதிரி வெடி வேணா சிவராம் தான், மறக்காம வாங்க guys. அடுத்த வெடியில அடுத்த பாப்போம் இல்ல, அடுத்த வெடியில பாருங்க. உங்களுக்காக பக்கத்துல வந்து
முடிஞ்சிருச்சு guys, சொல்லிட்டு வாடா.
முடிஞ்சிருச்சு guys. 16 முடிஞ்சு, இன்னும் கொஞ்சம் 3 வருது guys. ஆனா 16 முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். முடிஞ்சு guys. அடுத்த வெடி பாப்போம். 16 சாட்டி எவ்வளவு நேரம் வெடிச்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா 4 நிமிஷத்துல வெடிச்சிருக்கு guys. ஆனா எவ்வளவு பர்ஃபெக்டா இருந்துச்சு நீங்களே பாத்திருக்கீங்க. இங்க பாருங்க guys, பாம்பு போடுறாங்க, அக்னி பாம். அந்த இது லேசா பொருத்தாம இதுல வச்சிருக்காங்க, கயர்ல வச்சிருக்காங்க. அந்த அடுத்த வெடியில.